வர்மக்கலை வைத்தியர் தாமுவின் வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற பிரச்சனை வந்து கை வலி. ஒரு கை ஃபுல்லாக வலிக்கும். சில நேரம் சுண்டை விரல் வலிக்கும், சில நேரம் மணிக்கட்டு வலிக்கும், எது வேணால் வலிக்கும். ஆனால் வலிச்சுக்கிட்டே இருக்கும். அதே போல் சில பேர் கழுத்து வலி இருக்கலாம். இந்த கழுத்து வலியும் கை வலியும் எதனால் வருதுன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கினாக்கா, நிறைய நேரம் மொபைலில் பார்க்குறது. மொபைலில் பார்க்குறதுனா இன்ஸ்டாகிராமு, வீடியோஸு நிறைய பார்ப்பாங்க. கட்டாயமாக அவங்களுக்கு வரும். ஸோ இந்த கழுத்து வலியிலேருந்து கை வலியிலேருந்து எனக்கு தப்பிக்கணும்னா பார்க்குறத அவாய்ட் பண்ணுங்கள். பேசுங்க, அது தப்பு இல்லை, ஆனால் பார்க்கக்கூடாது. சில பேர் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுவாங்க, சில பேர் வாட்ச் ரிப்பேர் பண்ணுவாங்க, பொன் வேலை செய்வாங்க. குனிஞ்சு வேலை செய்கிற எல்லாருக்குமே இது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கட்டாயமாக வேலை செஞ்சு தான் ஆகணும் போது கழுத்தை நல்லா அடிக்கடி ரிலாக்ஸ் பண்ணி திருப்பிக்கிட்டு நீங்கள் வந்துட்டு தொழில் செஞ்சீங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து பயிற்சிக்கு போவோம். இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, மாத்திரை மருந்துகள்லாம் எடுத்துக்காமல் எளிமையாகவே சரி பண்ணுற மாதிரி ஒரு வழி. உங்களுடைய இடது கையை தலையில் வச்சு நல்லா இடது பக்கம் இழுக்கும்போது இந்த கழுத்தாண்ட வலி இருக்கணும். அந்த அளவுக்கு இழுக்கணும். ரொம்ப வலிக்கிற மாதிரி இழுத்துட்டு போகிறீங்க இப்படி. அடுத்தது லேசாக விடுங்க, வச்சு மறுபடியும் இழுக்கிறோம். இந்த இடத்துல ஒரு நல்ல வலி இருக்கணும். திரும்பி என்ன பண்ணலாம், கைகளை ரெண்டு பின்னால் வச்சு முன்னாடி தள்ளி இழுக்கும் பொழுது இந்த முதுகில் இந்த சென்டர் பகுதியில் வலி இருக்கும். அப்படி வலி வந்தால் தான் நீங்கள் நல்லா செய்கிறீங்கன்னு அர்த்தம். கழுத்து பேலன்ஸ் ஆச்சுக்கோங்க. அடுத்த பகுதி இந்த மார்புக்கும் கைக்கும் நடுவில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இங்கிருந்து எடுத்தீங்கன்னா, இந்த தலையில் பின்னால் ரெண்டு பகுதி இருக்கும் இல்லையா, ஒரு கார்னரில் கை வச்சு கீழ் நோக்கி இழுக்கும்போது இந்த இடத்துல வலி வரணும். இந்த நரம்பு பின்னால் போகிற நரம்பு லேசாக விட்டுட்டு மறுபடியும் அதே போல் ஆப்போசிட்டில் நல்லா இழுக்கும்போது இங்கே வலி வரணும். இந்த உடற்பயிற்சியெல்லாம் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க செஞ்சீங்கன்னு சொன்னால் கரெக்ட். ஏற்கனவே இந்த ஸ்பாண்டிலைட்டிஸ் அது இது பிரச்சனை இருக்கிறவங்க மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் செய்யாதீங்க. அடுத்தது நல்லா இந்த பக்கம் தலையை வச்சு அழுத்தும் போது கை தலையை தள்ளணும், தலை கையை தள்ளணும், ரெண்டும் பேலன்ஸ்டாக நிற்கணும். அப்போ இங்கே கழுத்தில் ஒரு வலி வரும் ஆப்போசிட் சைடில். அதே மாதிரி இந்த சைடு அழுத்தும் போது வலி வரும். சில நேரம் நட்டை கூட உடையும். பின்னால் அழுத்தும் பொழுது தலையை பின்னால் தள்ளணும், கையை முன்னாடி தள்ளணும். முன்னாடி அழுத்தும் போது தலையை பின்னால் தள்ளணும், தலை வந்து கையை முன்னாடி தள்ளணும். இப்படி உடற்பயிற்சிகள். இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், கைகளை இப்படி மேலே வச்சுட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணி பின்னால், இது இதுக்கு மேலே போகாது, ஆனால் ஷோல்டர் பிளேடு ரெண்டும் பின்னால் இடிக்குதான்ற கவனத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கைகளை இப்படி வச்சுக்கிட்டு மேலே ஒரு தடவை கீழே ஒரு தடவை இப்படி ஒரு நல்ல எக்ஸசைஸ் இந்த மாதிரி செய்யணும். அதுக்கடுத்து இந்த ஷோல்டர் பாருங்கள், ரொட்டேஷன், மேலே மேலே தூக்கி விடுறதில்லை, மேலே தூக்குறோம், ஃப்ரண்ட்டில் தள்ளுறோம், கீழே வரும், பேக்கில் போகிறோம், அப்படியே ஒரு ரொட்டேஷன், பேக்கில் மறுபடியும் ஆப்போசிட் சைடில் இப்படி பண்ணிவிட்டு கைகளை இப்படி பிடிச்சிக்கங்க. இந்த ஷோல்டருக்கு நேராக இருக்கட்டும். இப்படி நல்லா டைட்டாக இழுத்தீங்கன்னா இங்கே வலிக்கும், மறுபடியும் ஆப்போசிட்டில் வச்சு இப்படி வலிக்கும். இவ்வளோதான் கழுத்துக்கான உடற்பயிற்சி. இந்த கைகளில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பகுதியில் ஒரு பகுதியை நல்லா இப்படி கைகளால் நிமிட்டிக்கங்க. இதுவே வந்து நல்ல ஒரு உடற்பயிற்சி. கழுத்து வலியிலிருந்து நம்ம எளிமையாக விடுபடலாம். நன்றி, வணக்கம்.